ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுடைய ராஜா ராஜசேகர். நம்ம Hosur Rider சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. இப்போ ஆறாவது நாளில் ஃபஸ்ட் டைம் வந்து மருந்து தெளிக்க போகிறாங்க. ஒரு ஐம்பது லிட்டர் கலந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். பட் வந்து எவ்வளோ பிடிக்க போகுதுன்னு தெரில, எவ்வளோ லிட்டரு கலக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். அமினோ ஸ்டோர் கோல்டு ஒன்று. இது என்னென்னா நல்ல செடி நல்லா வளர்கிறதுக்காக. அடுத்தது வந்து ஷார்ப் ஒன்று பவுடர். இது சின்ன சின்ன ரெக்கை புழுக்கள் இருக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சாஃப் வந்து என்னென்னா ஃபங்கைஸ் கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமானதுனால கொஞ்சம் செடி அடி வாங்குது. ஸோ அதனால் வந்து இந்த பவுடர் நம்ம வந்து சாப் பவுடர் யூஸ் பண்ணுறோம். மொத்தம் ஐம்பது லிட்டருக்கு கலந்துருக்குங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் அடிக்கிறதுனால தெளிக்கிறதுனால மருந்து எவ்வளோ பிடிக்க போகுதுன்னு தெரியல. ஆறாவது நாள்லேயே ஃபஸ்ட்டு மருந்து நம்ம வந்து தெளிக்க போகிறோம். ஃபஸ்ட் அதுக்கப்புறம் எல்லாமே மருந்து போட்டாச்சு, நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா பவுடர் வந்து கீழே உட்காந்துரும், லிக்விட் ஃபார்ம் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் நல்லா வந்து கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அடுத்தது நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் இந்த மருந்து விஷயத்தில் கொஞ்சம் தூரமாக இருக்கணும். நல்லா கையில் வாஷ் பண்ணணும். ஸோ நம்ம வந்து எந்த க்ளவுஸும் பயன்படுத்தாமல் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கோம். மருந்து தெளிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் தான் மருந்து தெளிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். இதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்குங்க. ஏதோ தானாக ஸ்ப்ரே பண்ணுறேன்னு சொல்லிட்டு இல்லை, ஒவ்வொரு செடியை பார்த்து அந்த செடியோட நடுவில் வந்து ஸ்ப்ரே படுற மாதிரி இருக்கணும். அது இல்லாமல் கொஞ்சம் தண்டுக்கு எல்லாமே முழுசாக வந்து ஹண்ட்ரடு பர்சன்டேஜ் வந்து ஃபுல்லாக நினைகிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். திரும்பி வந்து அந்த தண்டு கூட நம்ம அடிக்க தெளிக்கிற மருந்து வந்து கீழே இறங்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வேர், அந்த ஓட்டை இருக்கு இல்லையா, செடி நட்டுருக்க ஓட்டை, அதில் வந்து மருந்து இறங்குற மாதிரி. அதுக்கு தான் வந்து நம்ம வந்து சாஃப்ட் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால அதனால கண்டிப்பாக அந்த வேருக்கு இறங்குற மாதிரியும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ நான் வந்து பக்கமாக வந்துட்டேன் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியும் எந்த மாதிரி நான் ஸ்ப்ரே பண்ணிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ஸ்ப்ரே வந்து ரொம்ப அகலமாக வைக்கக்கூடாது. ஏன்னா சின்ன செடினால கொஞ்சம் மீடியமாக ஸ்ப்ரே ஆகிற மாதிரி ஒரு அரை அடிக்கு ஸ்ப்ரே ஆகிற மாதிரி வச்சாமே போதும்.
இதுவே நம்ம பெரிய செடி ஆச்சுன்னா கொஞ்சம் ஒன் ஒரு ஒன் ஃபீட் வந்து கவர் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரே வந்து நம்ம வந்து டைட் பண்ணணும். அந்த மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடி டைட் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். கவர் அந்த ஒன் ஃபீட்டு அரை அரை அடி அது கவர் பண்ணுறது சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போதைக்கு இந்த சின்ன ம மோட்டர் தான் யூஸ் பண்ணிட்டுருக்கோம். செடி பெருசாக ஆக ஆக வந்து நம்ம வந்து அந்த பெட்ரோல் பெட்ரோல் பம்புன்னு சொல்லுவோம், அதை தான் பயன்படுத்தணும். ஏன்னா முழுசாக வந்து செடி முழுசாக நினைக்கணும்னா அந்த மாதிரி பயன்படுத்தினா தான் நல்லா இருக்கும். ஓகே, நான் இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கிறேன். ஆனால் இப்போ இந்த ஸ்ப்ரே பண்ணோம் இல்லையா, முழுசாக ஸ்ப்ரே பண்ணி எவ்வளோ லிட்டர் பிடிச்சிச்சின்னா வெறும் தேர்ட்டி லிட்டர் மட்டும்தான் பிடிச்சிருக்கு. நான் வந்து ஐம்பது லிட்டர் கலந்தோம். ஸோ வந்து அது பயன் இல்லை, தேர்ட்டி லிட்டர் தான் முடிச்சிருக்கோம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவு நமக்கு எப்பவும் தேவை. டாட்டா, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.